ஹாய், இன்னைக்கு வந்து SEAMS பார்க்கலாம். ஸோ SEAMS வந்து நம்ம மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுவோம்னா, ரெண்டு பீஸ் ஆஃப் கிளாத்தை வந்து ஜாயின் பண்ணுறதா SEAMS நம்ம சொல்லுவோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டைப்ஸ் ஆஃப் ஃபினிஷஸ் இருக்குது. seam finishes பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டைப்ஸ் ஆஃப் ஃபினிஷ் பேசிக்கான இதை பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இந்த மாதிரி ரெண்டு பீசஸ் ஆஃப் கிளாத்து ஒரு உள்ள இருக்கிற துணியை ஃபினிஷ் பண்ணி அந்த சீம் வெளியே தெரியாம இருக்கிறதுக்கு நம்ம பண்ற ஃபினிஷிங் ஸ்டெப்ஸை நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு ரெண்டு பீஸ் ஆஃப் கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ அதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் வந்து ராங் சைடில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். எப்பவுமே SEAMS வந்து எப்படி பிளேஸ் பண்றீங்களோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு ஃபினிஷஸ் கிடைக்கும். இப்போ நான் வந்து இந்த ரெண்டுமே ராங் சைடில் நான் வச்சிருக்கேன். இதோட சீம்ஸ்க்கு கார்னர்ல வந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் மார்க்கிங் கொடுத்துருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் சீம். ஸோ பிளெயின் சீம்னும் போது இப்போ இது ரைட் சைடு, இது right side. So right side facing right side இப்படி வச்சுட்டு ரெண்டு சீமுமே உங்களுக்கு கரெக்டாக வர மாதிரி இந்த லைன் நம்ம மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த லைன்ல இருந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்க போறோம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இதை வந்து அப்படியே ஒரே ஸ்டேட் அப்படியே ஸ்டிச் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் பிளெயின் சீம் சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் நான் வேற கலர் த்ரெட் போட்டிருக்கேன் உங்களுக்கு ஸ்டிச்சஸ் தெரியணுன்றதுக்காக. So front and back start பண்ணும் போதே நீங்க வந்து லாக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். So front back back stitch கொடுத்துட்டு இந்த ஆஃப் இன்ச் நம்ம மார்க் பண்ணது ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு லாஸ்டா திருப்பியும் பேக் ஸ்டிச் கொடுத்து லாக் பண்ணிடுவோம். ஸோ எந்த ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் எங்கே நீங்கள் வந்து ரெண்டு பீசஸ் ஆஃப் ஸ்லீவ்ல, ஆமோல், நெக்கு எல்லாத்துக்குமே நம்ம ரெண்டு பீஸ் ஆஃப் கிளாத்தை ஜாயின் பண்ணோம். அதுக்கான தேவையான SEAMS நம்ம உள்ள கொடுத்து நம்ம ஜாயின் பண்ணோம்னா இதுதான் வந்து நம்மளுக்கு பிளெயின் சீம். ஸோ சீம்னாவே ஸ்டிச்னு அர்த்தம். ஸோ ஸ்டிச்சில் நம்ம எப்படி ஃபினிஷ் பண்றோமோ அந்த டைப்ஸ் தான் இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறோம். இதுல ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து பிளெயின் சீம். ராங் சைடில் உங்களுக்கு இப்படிதான் இருக்கும் பிளெயினு. நல்ல சைடில் உங்களுக்கு ஸ்டிச்சஸ் எதுவுமே தெரியாது. சிங்கிள் டாப் சீம்க்கும் இதே மாதிரி தான் ரெண்டு சைட்ஸ் பீசஸ் ஆஃப் கிளாத் வேணும். ஸோ நான் ஆல்ரெடி நான் வந்து சீம்க்காக ஆஃப் இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதுதான் நம்மளுக்கு ராங் சைடு. ஸோ இப்போ நல்ல சைடு வைக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம பிளெயின் சீமோட ஆல்ட்ரேஷன் தான் சிங்கிள் டாப் சீம். ஸோ இதை நம்ம என்ன பண்ணுவோம்னா right side facing right side, துணியோட நல்ல பக்கம் நல்ல பக்கம் வச்சுட்டு ஸ்டிச்சஸ் நீங்க வந்து கொடுக்கறது வந்து இந்த சீம் நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மேல ராங் சைடு இருக்கும், இந்த சைடு அடியிலயும் ராங் சைடு தான் இருக்கும். ஸோ பிளேஸ் பண்ணிட்டு
இப்படி முன்னாடி கொஞ்சம்.
இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ராங் சைடு மேல பார்த்தாலும் ராங் சைடு தான் இருக்கும், கீழே ராங் சைடு தான் இருக்கும். நான் ஆல்ரெடி சீம்க்காக நம்ம எவ்வளவு தையல் கொடுக்கணுமோ அதுக்கு நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன் ஆஃப் இன்ச்சஸ்ல. ஸோ அந்த ஆஃப் இன்ச்சஸ்ல பேக் ஸ்டிச் கொடுத்து ஃபர்ஸ்ட் பிளெயின் சீம் ஸ்டிச் பண்ணிப்போம்.
ஸோ இப்போ நான் பேக் ஸ்டிச் கொடுத்து எடுத்துட்டேன். ஸோ சிங்கிள் டாப் ஸ்டிச்சுன்றது என்னன்னா, இந்த ராங் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கிளாத் வந்து இப்போ மூவ் ஆகும் இல்லையா? ஸோ இதை வந்து இந்த சைடு இல்லைன்னா அந்த சைடு ஏதோ ஒரு பக்கம் வந்து ஃபுல்லா படிமானமா வச்சுட்டு அதுக்கு எண்டில் வந்து ஒரு ஸ்டிச் கொடுத்து எடுக்கிறது தான் சிங்கிள் டாப் ஸ்டிச்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நான் வந்து இப்போ இந்த மாதிரி பிளேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா உங்களுக்கு பேபி ட்ரெஸ்ஸஸ்ல கன்சீல் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ இதுக்குமே ஒரு பேக் ஸ்டிச் கொடுத்துட்டு ரெண்டு பீசஸையுமே ஒரு சைடா வச்சு நம்ம தச்சு எடுக்க போறோம். இப்போ இதுக்கு லாங் பேக் லாங் ஸ்டிச் கொடுத்து எடுத்துக்கோங்க. ஸோ இப்படி பண்ணும்போது உங்களுக்கு இந்த சீம் உள்ள இருக்க பீசஸ் வந்து தூக்காது. இப்போ பிளெயின் சீம் பார்த்தீங்கன்னா இது வந்து உள்ள துணி இருக்கும், இது வந்து டேங்கிள் ஆகிட்டே இருக்கும், ஆடிக்கிட்டே இருக்கும். இந்த இந்த சைடு போகும், இல்லை இந்த சைடு போகும். அதே மாதிரி துணியோட நல்ல சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பல்ஜியா காட்டும். பிளெயின் சீமை இப்படியே சி சிம்பிளா ஜாயின் பண்ணி மட்டும் விட்டுடுவோம். ஆனா அதுவே ஒரு சிங்கிள் டாப் என்னும் போது இது ஃபுல்லா ஃபிளாட்டன் ஆக்கிட்டு இப்ப நீங்க ராங் சைட்ல பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு எங்குமே இந்த மாதிரி சீம்ஸ் வந்து தனியா இருக்காது. ஸோ ரைட் சைட்ல பார்க்கும்போது உங்களுக்கு டபுள் ஸ்டிச்சஸ், இந்த ஒரு ஸ்டிச் தெரியும். இது ஆல்ரெடி பிளெயின் சீம்ல நம்ம ஜாயின் பண்ணது தெரியும். நம்ம ஒரு சைடா நீங்க இதுவே இந்த சைடு கூட வச்சுட்டு ஃபிளாட்டன் ஆக்கணும். ஃபிளாட்டன் ஆக்கும் போது உங்களுக்கு கிளாத் வந்து ரொம்ப தின்னா இருக்கும், உள்ள வந்து ரொம்ப பல்ஜியா தெரியாது. ஸோ டபுள் டாப் ஸ்டிச்சுக்கும் நம்ம இந்த மாதிரி தனியா பிளேஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பீசஸ் ஆஃப் கிளாத் தேவை. நீங்க இது எல்லாமே உங்களுடைய ஸ்டிச்சிங் ட்ரெஸ்ல யூஸ் பண்ணீங்கன்னா ஃபினிஷஸ் வந்து இன்னும் நீட்டாவே இருக்கும். ஸோ நம்ம பார்க்க போறது அடுத்து டபுள் டாப் ஸ்டிச்சு சேம். இப்போ நம்ம வந்து இங்கே SEAMS மார்க் பண்ணியிருக்கோம். ராங் சைட் ஸோ ஆஃப் இன்ச்சஸ்க்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். உள்ள வந்து right side facing right side place பண்ணிட்டு இப்போ அப்படியே பேக் ஸ்டிச் கொடுத்து ஃபர்ஸ்ட் பிளெயின் ஸ்லீவ் தான் நம்ம வந்து ரெடி பண்றோம். பிளெயின் சீமை ஃபர்ஸ்ட் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இப்படிதான் இருக்கும். சீம்ஸ்க்கு நம்ம எவ்வளவு கொடுக்குறோமோ அந்த கிளாத் இப்படி டேங்கிள் ஆகிட்டு இருக்கும். ஸோ இதை அப்படியே ஓப்பன் பண்ணிட்டு ரெண்டு சைடுமே தனித்தனியா நீங்க ஸ்டிச்சஸ் கொடுக்கணும். இந்த சைடு ஒரு ஸ்டிச் கொடுக்கணும், இந்த சைடு ஒரு ஸ்டிச் கொடுக்கணும். இது மெயினா எங்க யூஸ் பண்ணுவோம்னா டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுவோம். எம்ப்ராய்டரி த்ரெட்ல நீங்க வந்து கொடுக்கும் போது இந்த சைட்ல இருக்கிற இந்த பிளெயின் சீம் வந்து உங்களுக்கு மறைஞ்சிட்டு இங்க வந்து ஒரு லேயர் கொடுத்த மாதிரி உங்களுக்கு ஸ்டிச்சஸ் தெரியும். ஸோ டபுள் டாப் ஸ்டிச் வந்து ஆஹ் இதே மெயின் பர்பஸ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து பல்ஜா கிளா கிளாத் வந்து ரொம்ப குண்டா இருக்க மாதிரிலாம் தெரியாது. ஸோ அதை ஃபிளாட் பண்ணிட்டு ரெண்டு சைடுமே ஸ்டிச் கொடுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது மெயினாக டெக்கரேட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம்.
இதுக்கும் லாக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டார்ட் பண்ணதை லாக் ஸ்டிச் போட்டு ஸ்டார்ட் பண்ணணும். ஃபினிஷிங்கும் லாக் லாக் ஸ்டிச் போட்டு எடுக்கணும். எட்ஜில் போடுங்க, சென்டர்ல போடக்கூடாது. ஏன்னா நம்ம மெயின் பர்பஸே இந்த பீஸ் ஆஃப் கிளாத் வந்து தூக்கக்கூடாது. ஸோ அப்போ அது இந்த எட்ஜில் தான் நீங்கள் போடணும். எவ்வளோ எட்ஜில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் இதோட பர்பஸே இந்த துணி வந்து தூக்காமல் இருக்கும். சப்போஸ் இது சென்டராக கொடுத்துட்டீங்கன்னா கஷ்டம். ஸோ இது டபுள் டாப் ஸ்டிச்சு. ராங் சைடில் இப்படி தான் ரெண்டு ஸ்டிச்சஸ் தெரியும், ரைட் சைடும் ரெண்டு ஸ்டிச்சஸ் தெரியும். இதுதான் டபுள் டாப் ஸ்டிச். நம்ம வந்து ஷோல்டர்ஸ் கன்சீல் பண்ணுறதுக்கு, ப்ளவுஸ்க்கு எல்லாத்துக்குமே மெயினாக நம்ம யூஸ் பண்ணுவோம். எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே நீங்கள் வந்து ஷோல்டர் கன்சீல் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இதே ராங் சைட்
மேம் கால் வருது. பேசுங்க மேம், பேசாம மார்க் பண்ணிக்கிட்டே போறீங்க.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃப்ரெஞ்சு சீம். ஸோ நம்ம இதை ஷோல்டர் கன்சீல் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். பேபி ட்ரெஸ்ஸஸ் மெயினாக உள்ள வந்து SEAMS வந்து ரொம்ப திக்காக நீங்கள் நிறைய லேயர்ஸ் ஆஃப் ட்ரெஸ் கொடுக்கும் போது திக்காயிடும். அப்போ அந்த குழந்தைக்கு வந்து சைட்லலாம் வந்து ரொம்ப குத்துற மாதிரி இருக்கு, பிடிக்காது, ரொம்ப டைட்டா இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்றது தான் இந்த ஃப்ரெஞ்சு சீம்ன்றது. மெயினாக நிறைய பேபி ட்ரெஸ்ஸஸ்ல நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ஸோ நான் இதுக்கு வந்து சீம் வந்து நம்ம வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் எடுக்கணும். இப்போ முக்கால் இன்ச்சு நம்ம மற்ற இதுக்கெல்லாம் சீம் வந்து ஆஃப் இன்ச்சஸ் கொடுத்தோம்னா ஃப்ரெஞ்சு சீமுக்கு மட்டும் முக்கால் இன்ச்சஸ் கொடுத்து நம்ம வந்து இதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ நான் இப்போ இதுவுமே நான் ராங் சைடில் தான் வந்து நான் வந்து பண்ணியிருக்கேன்.
இப்படியாச்சும்.
முக்கால் இன்ச்சஸ் SEAMS இருக்க மாதிரி நான் ஃபுல்லாக மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். எக்ஸ்ட்ராவாக இருக்கணும். ஸோ நம்ம இதை என்ன பண்ணுவோம்னா ஃபர்ஸ்ட் ரைட் சைடில் ஸ்டிச் பண்ணுவோம். இப்போ இதுதான் நம்ம ராங் சைடில் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா? ராங் சைடில் மார்க் பண்ணதை right side facing right side வச்சுட்டு ஒன் ஃபோர்த்துக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். இதுவுமே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுல கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கால் இன்ச்சுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ரைட் சைடு இல்லை, இப்போ வந்து wrong side facing wrong side வச்சுட்டு ரைட் சைட்ல ஃபர்ஸ்ட் கால் இன்ச்சுக்கு தைக்க போறீங்க. பேக் ஸ்டிச் கொடுத்து எடுத்துக்கோங்க.
இது அப்படியே ஓப்பன் பண்ணீங்கன்னா இப்போ இது ராங் சைடில் இருக்கும். ஸோ ராங் சைடில் இருக்கும் போது நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இப்போ இதில் ஆஃப் இன்ச்சு சீம் மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ இதை எக்ஸ்ட்ரா இதை கரெக்டாக மார்க் பண்ணிட்டு அந்த ஸ்டிச்சஸ்ல தச்சாதான் நல்ல சைடில் நம்ம அந்த உள்ள வச்சிருக்க அந்த பீஸ் வந்து கன்சீல் ஆகும். அதனால நீங்க இது ட்ரிம் கூட பண்ணிக்கலாம். வெளியே தெரியாம இருக்கணும்னா கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் லைட்டா இன்னும் கூட ட்ரிம் பண்ணிக்கலாம். ஒன் ஃபோர்த்துக்கு தைப்பீங்க, தச்சுட்டு கொஞ்சம் ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பீசஸ் நீங்க கன்சீல் பண்ணீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல கொஞ்சம் கூட வெளியே தெரியக்கூடாது. அதனால தான் நம்ம எக்ஸ்ட்ரா சீம்ஸ் நம்ம எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ட்ரிம் பண்ணதுக்கு அப்புறம் ராங் சைட்ல இருக்கிறது இப்போ ஃபோல்ட் பண்ணுவீங்க. ஸோ ஃபோல்ட் பண்ணிட்டு கரெக்டா இப்போ உங்களுக்கு ஆஃப் இன்ச்சஸ்ல சீம் தனியா தெரியும். இந்த ஆஃப் இன்ச்சஸ்க்கு பேக் ஸ்டிச் கொடுத்து எண்ட் அண்ட் டாப்புக்கு பேக் ஸ்டிச் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து எவ்வளோ கிளாத் லேயர்ஸ் நீங்கள் கொடுத்தாலும், லைனிங் மெயின் கிளாத் எல்லாம் கொடுத்தாலும் நீங்கள் ஃபினிஷ் பண்ணும்போது இப்படி தான் உங்களுக்கு தெரியும். ஸோ நல்ல சைடும் உங்களுக்கு ஃபுல்லாக எப்படி இருக்கும், ராங் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக கன்சீல் ஆகிடும். மெயினாக ஷோல்டர் சீம், சைட் சீம்ல இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணும் போது ட்ரெஸ்ஸுமே இன்னும் நீட் ஃபினிஷர்ஸாக இருக்கும். ஓவர்லாக் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஓவர்லாக்கே இதுக்கு பண்ண தேவையில்லை. ஸோ உங்களுக்கு இங்கேருந்து துணி வந்து தையலாக தான் தெரியும். ராங் சைடில் பார்த்தாமே ஃபுல் ஃபினிஷ்ல தான் தெரியும். ஸோ இதுதான் ஃப்ரெஞ்சு சீம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது flat feel seam. So flat feel சீம்க்கும் ரெண்டு பீசஸ் ஆஃப் கிளாத்தை ராங் சைட் நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். So half inches right side facing right side வச்சுக்கோங்க. வச்சுட்டு as usual joining plain seam first start பண்ணுவோம். எல்லா ஸ்டிச்சஸ்க்குமே நீங்கள் வந்து ஃப்ரண்ட் டாப் அண்ட் பாட்டம் வந்து லாக் ஸ்டிச் கொடுத்து எடுத்தீங்கன்னா துணி பிரிஞ்சே வராது. இப்போ நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். ஸோ பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நம்மளுக்கு பிளெயின் சீம் ரெடியா இருக்கு. இப்போ நான் வந்து இதை பிரிச்சுட்டு ஒரு சைடு மட்டும் நான் ட்ரிம் பண்ண போறேன். ட்ரிம்னா இப்போ ஆல்ரெடி நான் ஆஃப் இன்ச்சஸ் வச்சிருக்கேன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு இந்த பீஸை கட் பண்றேன். ஒரு பீஸ் தான். நல்லா ஓப்பன் பண்ணிட்டு இதுல வர ஒரு பீஸை மட்டும் ஒரு கால் இன்ச்சுக்கு ட்ரிம் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி பீசஸ் தனியா கட் பண்ணிட்டீங்கன்னா இது சின்னதா இருக்கும். இப்ப நம்ம ஆல்ரெடி இந்த ஹாஃப் இன்ச் சீம் இருக்கு இல்லையா, இதை ஒரு மடிப்பு மடிங்க. மடிச்சு திருப்பியும் இந்த இந்த சைட் கொண்டு வாங்க. ஸோ பாத்தீங்கன்னா இதுவுமே ஃபுல்லா கன்சீல் ஆயிடும். மெயினா நம்ம இந்த ஸ்டிச் எங்க யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா லுங்கியில தைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். லுங்கியில, பேண்ட், ஜீன்ஸ் பேண்ட்ல, ஷர்ட் காலர்ல யோக் வரும் இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி ரெண்டு பீசஸ் வெளியே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது, ஜாயினிங்கே தெரியாது. ஸோ இந்த மாதிரி நம்ம மடிச்சு ஒரு சைடு எட்ஜில் ஸ்டிச் பண்ண போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் பேக் ஸ்டிச் கொடுத்துட்டேன். எங்க தைக்கிறேன்னா இந்த எண்டு, இந்த பீஸ் நான் மடிச்சிருக்கேன் இல்லையா, இந்த ஃபிளாட்டா இருக்கும். இந்த பீஸ்க்கு மேல ஒரு எண்டுல நான் தைக்க போறேன். இங்க லாக் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு லுங்கியில மெயினா நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஷோல்டர் கன்சீல் பண்ணணும், நீட் ஃபினிஷ் வேணும்னாலும் இப்படி பண்ணலாம். ஆனா இது வெளியே வந்து ரைட் ஹேண்ட் சைட்ல ஒரு ஸ்டிச் கண்டிப்பா தெரியும். ஸோ உங்களுக்கு வெளியே தெரியுது பரவாயில்லன்னா இந்த ஸ்டிச்சஸ் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வந்து இந்த லுங்கிக்கெல்லாம் மெயினா நம்ம யூஸ் பண்ற பேட்டர்ன் இதுதான். இந்த ஸ்டிச் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இது பேர் வந்து ஃபிளாட் ஃபீல் சீமு. நீங்க பேனல்ஸ் அனார்கலிலாம் பண்றீங்கன்னா ஃபிளாட் ஃபீல் போடுவோம். ஃபிளாட் ஃபீல்ன்றது ரெண்டு பீஸ் ஆஃப் பேனலை வச்சுட்டு இதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் பிளெயின் சீம் கொடுத்துட்டு ஒரு ஸ்டிப்பை மட்டும் பாதியா கட் பண்ணி அதை மடிச்சு நீங்க தைக்கும் போது உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து இன்னும் லுக்கா இருக்கும். டாப் ஸ்டிச்சு நம்ம கொடுக்க மாட்டோம் பேனல்ல. இப்போ வந்து லேப்டு சீம்ஸ், லேப்டு சீம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிளெயின் சீம்ஸ் பண்ண மாட்டோம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம வந்து ஒரு பீஸ் ஆஃப் கிளாத்தோட ரைட் சைடு எடுத்து சீம்ஸ் நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஹாஃப் இன்ச் சீம்ஸ் நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுலயே இன்னொரு பீஸ் ஆஃப் கிளாத் அதுவும் ரைட் சைட் ஃபேசிங்ல தான் இருக்கணும். ஸோ அதுக்கான மார்க்கிங் சீம்ஸ் வந்து நான் ராங் சைட்ல மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இது என்னன்னா லேப்டுனாவே இது ஓவர்லேப் பண்ற மாதிரி. இப்போ நான் அந்த சீம் மார்க் பண்ணிருக்கேன் இல்லையா, இதை கரெக்டா ஃபோல்ட் பண்ணி நீங்க அயன் கூட பண்ணிக்கலாம். இல்லைன்னா கையில இந்த மாதிரி நீவி விட்டுட்டு அந்த மார்க்கிங் மாறாம கரெக்டா ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும். ஸோ இவனை தூக்கி இப்ப இந்த பீஸ்ல இது ரைட் சைட்ல இருக்கு, இவனை தூக்கி இது மேல அப்படியே வைங்க. வச்சுட்டு ஸ்டிச்சஸ் வந்து நீங்க இந்த எட்ஜில் போடணும். ஸோ ரைட் சைடில் தான் இதை பண்ணணும், பிளெயின் சிம் கிடையாது. ஸோ லேப்ரினாவே இதுவும் உங்களுக்கு ரொம்ப ஸ்கர்ட் போர்ஷன்ல பெல்ட்டு இந்த மாதிரி இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம், லேப்டு பண்ணி பண்றது. ஸோ இது அப்படியே இங்கே ஒரு ஸ்டிச்சு கொடுத்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா இவனுக்கு பிளெயின் சீம் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. பிளெயின் சீம் இல்லாம தான் இவனுக்கு போடணும். ஸோ நான் இந்த எட்ஜில் கொடுத்து எடுத்துக்கிறேன். ஸோ நீங்க beginners இருந்தால் கண்டிப்பா மார்க்கிங் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு மிஸ்டேக்ஸ் வராது. ஸோ இங்கே எண்டில் பேக் ஸ்டிச் கொடுத்து எடுத்தாச்சு. ஸோ இங்கே வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்டிச் தான் தெரியும், பிளெயின் சீம் மாதிரியே தான் தெரியும். ஜாயினிங்லாம் பார்த்தீங்கன்னா பிளெயின் சீம் மாதிரியே தான் இருக்கும், ஒரே ஸ்டிச்சில் முடிஞ்சிடும். இப்படி இது பேக்ல பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்று ஃபோல்டட் சிங்கிள் டாப் மாதிரி ஒரு சைடாக தள்ளி இருக்கும். அப்போ தூக்கவும் தூக்காது உங்களுக்கு. ஸோ பீசஸ் இப்படிதான் நம்மளுக்கு ராங் சைடில் தெரியும். So lap seams. Next நம்ம பார்க்க போறது பைப்டு SEAMS. இப்போ நம்ம பார்க்க போறது பைப்டு SEAMS. பைப்டு சீம்ஸ்னா நம்ம வந்து பைப்பிங் பிளவுசஸ் கொடுக்கறது, ஹெம்லைன் ஹெம்லைன்ல, ஆமோல்ல, ஸ்லீவ்ல. ஸோ பைப்பிங் எப்படி பண்ணுவோமோ அதை வந்து சீம்ஸ்குள்ள எப்படி இன்சர்ட் பண்றது தான் இதுல நம்ம பார்க்க போறோம். ஸோ பைப்டு சீம்ஸ்னா முதல்ல பைப்பிங் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். நான் வந்து கார்ட் பைப்பிங் ரெடி பண்றேன். ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்மால் ஸ்ட்ரெயிட் கிராஸ் பீஸை எடுத்துட்டு இந்த த்ரெட்டை வச்சு முதல்ல இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த எட்ஜில் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம்னா இந்த கார்டு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடும். ஸோ இது வந்து நல்ல எட்ஜில் வைக்கணும்னா சிங்கிள் ஃபுட்டரில் வச்சுக்கோங்க. சிங்கிள் ஃபுட்டில் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கிட்டிக்க நியர்பைல அழகா அந்த பைப்பிங் தெரியும். ஸோ நான் வந்து நான் இதுக்கு பேக் ஸ்டிச் கொடுக்கல, ஜஸ்ட் நியர்பைல ஸ்டிச் பண்ணிட்டே வரேன். இப்போ வந்து நம்மளுக்கு கார்ட் ரெடி. இப்படிதான் இருக்கும் கார்ட் பைப்பிங் வந்து இப்படிதான் இருக்கும். உள்ள வந்து த்ரெட் கொடுத்ததுனால அந்த திக்னஸ் உங்களுக்கு தெரியும். சிம்ஸ் நான் ஆல்ரெடி இந்த பைப்ல ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது எப்படி பண்ண போறோம்னா லேப்டு மாதிரி தான் பண்ண போறோம். ரைட் சைட்ல எடுத்துக்கிறோம், பிளெயின் சிம் கிடையாது. ஸோ இவனை எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் கார்டை வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறேன். எங்க நம்மளுக்கு தேவையோ அந்த எட்ஜில் வந்து அந்த சீமோட இதை ஒரு பீஸ் ரைட் சைட்ல இதை பேஸ்ட் பண்ணிட்டு அடுத்து ஒரு பீஸ் எடுக்கிறேன். அதுக்கும் நான் சீம் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சீமை வந்து நான் ஃபோல்ட் பண்ணிட்டு ஃபோல்ட் பண்ணிட்டு இந்த எட்ஜில் வந்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படிதான் நல்ல சைடில் வந்து பைப்பிங் வந்து இன் பிட்வீன் ரெண்டு சீமுக்கு நடுவில் வரணும். ஸோ இது எப்படி பண்றோம்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஸ்டிச்சஸ் எங்கே கொடுப்போம்னா த்ரெட்டுக்கு மேலே படக்கூடாது. இந்த எட்டில் நம்ம எப்படி வந்து நம்ம கொடுத்தோமோ அந்த லேப்டு சீமுக்கு அந்த எட்ஜில் தான் கொடுத்து எடுக்க போறோம். ஸோ பாருங்க, இப்போ எனக்கு இங்கே கார்டு இன்செர்ட் ஆயிருக்கு. இதை ஓவர்லாப் பண்ணியிருக்கேன். இந்த எட்ஜில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சிங்கிள் ஃபூட்டரா இருந்தால் உங்களுக்கு அந்த பைப்பிங் இன்னும் அழகா தெரியும்.
இந்த எட்ஜில் ஸ்டிச் பண்ணிட்டே வாங்க. இப்போ இங்க வரும்போது கட் பண்ணிட்டு இங்க ஸோ இதுதான் ரெண்டு சீமுக்கு நடுவில் கார்டு வச்சு நம்ம ஃபினிஷ் பண்றது. ரைட் ஹேண்ட் சைடில் தான் இதுவும் ஸ்டார்ட் பண்ணுவோம். ரைட் ஹேண்ட் சைடில் தான் இன்சர்ட் பண்ணிட்டு லேப்டு சீம்ஸை ஒரு சைடு வச்சு இன் பிட்வீன்ல இந்த கார்டை வைப்போம். ஸோ இப்படி இருக்கும் போது இப்போ ராங் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பைப்பு சீம்ஸோட சீம் அதிகமாக இருக்குன்னா அதை ட்ரிம் பண்ணி விட்டுருங்க. கண்டிப்பாக கம்மியாக இருக்கணும். ஸோ இதுவும் உங்களுக்கு ஒரு சைடாக தான் உங்களுக்கு ஃபுல்லாகவே போயிடும். ஸோ லேப்டு சீம்ல இன் பிட்வீன்ல கார்டு எப்படி பண்ணணும், கார்டு எப்படி ரெடி பண்ணணும், பைப்பிங் எப்படி பண்ணணும் நம்ம இந்த இதில் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லாட் சீம். ஸ்லாட் சீம்ன்றதே வந்து பார்த்தீங்கன்னா சேம் லேப்டு சீம் மாதிரி தான் வரும். ஸோ இதுவுமே நல்ல சைடு எடுத்துக்கோங்க. ரெண்டு பீசஸ் ஆஃப் நல்ல சைடு எடுத்துட்டு இன் பிட்வீன்ல ஒரு ஸ்லாட் கொடுக்க போறோம். ஸ்லாட்னா ரெண்டு டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ற மெத்தடு. இதுலயுமே நம்ம வந்து ஒரு ஆஃப் ஆஃப் இன்ச்சஸ்க்கு மார்க் பண்ணிட்டு ஓவர்லாப் பண்ணிக்கணும். இப்போ நான் இதை வந்து இப்போ மடிச்சு எடுத்துக்கிறேன். அடுத்த சைடு நான் மடிச்சு எடுத்துக்கிறேன். இந்த ஃபோல்டர் இருக்கு இல்லையா, இதை எடுத்துட்டு வந்து இந்த சீம்ஸ்குள்ள வச்சு டாப் ஸ்டிச் கொடுத்து எடுக்கணும். இப்போ இது வந்து நல்ல சைடா இருக்கும். ராங் சைடு வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ இதுவுமே லேப்டுனாவே நல்ல சைட்ல தான் எல்லாமே நீங்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. SEAMS மார்க் பண்ணிக்கோங்க. ரைட் சைட்ல மார்க் பண்ணிட்டு இன் பிட்வீன் டெக்கரேட்டிவ் பர்பஸ் போது நம்ம ஸ்லீவ்ல கொடுக்கலாம். ஸ்லீவ் பேட்ச் ஒர்க் அனார்கலி பேட்டர்னே இப்படிதான் வரும். நம்மளுக்கு ஒரு பேனல் இன்னொரு கலரா வரும்போது இந்த மாதிரி ஓவர்லாப் பண்ணி நம்ம பண்ணுவோம். ஸோ ஸ்லாட் சீம்ன்றது லேப்டு சீமோட இன்னொரு ஸ்லாட் சீமுக்கு நம்ம லேப்டு சீம் மாதிரி தான் பண்ண போறோம். ஆனா இன் பிட்வீன்ல வேற ஒரு கலர் யூஸ் பண்ண போறோம். இதோட வித்து வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது டூ இன்ச்சஸ் ஆச்சு இருக்கணும். அதுக்கு கம்மியா பண்ணீங்கன்னா உங்களுக்கு சீம்ஸ்குள்ள கவர் ஆகாது. அதனால இதோட டெக்கரேட்டிவ் பர்பஸை நம்ம மெயினா யூஸ் பண்ணுவோம். ஸ்லீவ்ஸ்ல உங்களுக்கு பேனல்ஸ் எங்கெல்லாம் நீங்க ஜாயின் பண்றீங்களோ கலர்ஸ் வேற வேரியேஷன்ஸ் காட்டுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம இதை பிளேஸ் பண்றது இப்படிதான். ஸோ ரைட் சைட்ல மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்லாட்ல இருக்கிற பீசஸ் வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிட்டு இதை அப்படியே பிளேஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பீஸை ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த எட்ஜில் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன்.
கட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இவனையும் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த லைன்ல மார்க் பண்ணதை எடுத்துக்கோங்க. இப்போ இவனை தூக்கிட்டு இந்த இடத்துல பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ரைட் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாயிண்ட் ஆனதே தெரியாது. மோஸ்ட்லி நீங்கள் இந்த ஸ்லாட் என்ன கலரோ அந்த கலர் த்ரெட் போடுங்க. ஏன்னா ஸ்டிச்சஸே நம்ம அந்த ஸ்லாட் கிளாத் மேலே தான் போடுவோம், இந்த பீசஸ் மேலே போடக்கூடாது. ஸோ அப்போ இந்த கலர் த்ரெட்டே கொடுக்கும் போது உங்களுக்கு ஜாயிண்ட் ஆனதே தெரியாது. ஸோ இப்படி வச்சுட்டு பிளேஸ் பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரைட் சைடில் தான் பண்ணணும். கட் பண்ணிட்டீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ பேனல்ஸ் இப்படி இருக்கும். ராங் சைட் பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே உள்ளே இருக்கும். ஸோ இது வெளியே தெரியாது உங்களுக்கு, ஃப்ளாட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த பிளேன் சீம் மாதிரி டேங்கிள் ஆகாது. ஸோ இதுதான் ஸ்லாட் சீம். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து நிறைய TYPES OF SEAMS பார்த்தோம்.